மச்சான், நிவேதா ஐடி கண்டுபிடிச்சி ஒரு மெசேஜ் போட்டேன். அவளும் டக்குன்னு ரிப்ளை பண்ணிட்டா.
ம்.
டேய், காலையிலே பிக்கப் பண்ண வரேன்னு சொன்னல, ஏன் வரல? கோகுல் வந்தான், அவன் கூட அப்படியே வந்துட்டேன். உனக்கு இதே வேலையா போச்சு.
டேய், அக்கா வேற நிவேதாவை ஆஃபீஸில் ட்ராப் பண்ண சொன்னாங்கடா, அதான் லேட் ஆகி போச்சு.
அடப்பாவி, ஒரு வார்த்தை சொன்னியாடா?
ஆ ஆ மாட்டினடா. அது இருக்கட்டும், கீர்த்தனா கால் பண்ணலாமே, எடுக்கவே இல்லையா?
இல்லடா அவ
டேய் எருமை, கால் பண்ணா எடுக்க மாட்டேன். எத்தனை வாட்டி உனக்கு கால் பண்ணுவாங்க?
இல்ல ஃபோன் சைலண்ட்ல இருந்தது அதான்.
ஹலோ. ஆ, இந்த வரேன்டா வரேன்டா மச்சான். டேய் பாப்போம்டா, பாய்டா.
டேய், கீ குத்துருப்படா, அவளை பிக்கப் பண்ணணும்டா.
நடக்கட்டும் நடக்கட்டும்.
இங்க பாரு சாய், நான் எடுக்கிற டிசிஷன் கரெக்டா தப்பாலாம் எனக்கு தெரியாது. ஆனா இப்போ நான் எடுக்கிற டிசிஷன் இருபது வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி பார்த்தாலும் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதுவும் உன் கூட தான் இருக்கணும். ஆனா உனக்கு தான் என்னை விட இம்பார்ட்டண்ட்டாக நிறைய பேர் இருக்காங்கல்ல. நான் இருக்க வரைக்கும் யாருமே உனக்கு புரியாது.
ஏ கீர்த்தனா, ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டோமோ?
அப்படியே நில்லு, இப்ப கூட வந்து பேசாத.
ஏ கீர்த்தனா, ஏய் ஏய் சாரி. ஏய்.
ஐ, என்னடா பண்ணிட்டு இருக்க?
பார்த்தா தெரியல.
எதுக்கு நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? மிலிட்டரியில கன்னு பிடிக்க வேண்டிய கை இப்படியா விசல் வாஷ் பண்ணிட்டு இருப்பாங்க?
ஏண்டி நான்லாம் பண்ணக்கூடாதா? பாவம், நீ எவ்வளவுதான் கஷ்டப்பட்டுட்டு இருப்ப. அதனால நான் இருக்கிற வரையும் உனக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணுவேன். ஏன்னா நம்ம மனசு பிடிச்சவங்களுக்கு எந்த ஹெல்ப் வேணா பண்ணலாம்ல. ஆ?
பாரு, இதெல்லாம் எப்ப பேச கத்துக்கிட்டீங்க? ஆ?
லைஃப்ல ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாள் எது தெரியுமா?
எது?
உங்க கூட இருக்க இந்த கொஞ்ச நாள் தான். அதுவும் உங்ககிட்ட பேசிக்கிட்டு, என்ன உன்னோட வாய்ஸை கேட்டுக்கிட்டு. இதுக்காக நான் எத்தனை நாள் வெயிட் பண்ணேன் தெரியுமாடி? ஆர்மியில இருக்கும்போது நான் டெரரிஸ்ட்டை பார்த்து பயந்ததே இல்லை. ஆனா உங்களெல்லாம் விட்டு லாஸ்ட் டே பிரியணும்னு நினைக்கும் போது தான் ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருக்குடி. இது எல்லாத்தையும் தாண்டி உன்னோட அந்த குட்டி ஸ்மைல் இருக்குல்ல, அதை பார்த்தா போதும், எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் போயிடும்.
ம்? ம்?
லவ் you D பொண்டாட்டி.
Love you, love you.
<laughs>